பரபரப்பான இரண்டு விடயங்களோடு இந்த காணொலிக்குள் பயணிப்பது நலம் சேர்க்கும் என்று நினைக்கின்றேன். ஒன்று, செம்மணியில் இரண்டாவது புதைகுழியில் 7 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியும், எந்த நிலைப்பாட்டை மையப்படுத்தி வளர்ச்சி கூட்டங்கள் நடைபெறுகிறது, இந்த வளர்ச்சி கூட்டங்களுக்கு யார் யார் செல்லக்கூடிய நிலைப்பாடை எடுக்கலாம், வளர்ச்சி கூட்டத்தில் கேள்விகளை கேட்பது தவறான விடயமா போன்ற பல கேள்விகளோடு வைத்தியர் அர்ஜுனா நிற்கக்கூடிய நிலைமை என்ன? இந்த இரண்டு விடயங்களை மையப்படுத்திய தகவல்களை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். எங்களை உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாங்கள் தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற நிலைப்பாடுகள் அனைத்துமே நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் எங்களை பகிர்ந்தளித்தது போல உங்களுடைய நண்பர்கள் எங்களை பகிர்ந்தளிப்பதற்கான ஒரு களத்தை நீங்கள் உருவாக்கி கொடுங்கள். நீங்கள் எங்களுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டால்தான் நாங்கள் உயர்வான ஒரு களத்தை நோக்கி செல்வதற்கான ஒரு சூழல் எட்டும். இன்று இரண்டு பிரதான விடயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு களத்தோடு தான் உங்கள் முன்னால் இருக்கின்றேன். செம்மணி மனித புதைகுழி விடயத்தை மையப்படுத்தி பல செய்திகள் இருக்கின்றன. இந்த செய்திகள் பலவற்றை குறித்து நானும் பேசியிருக்கின்றேன். ஐநா மன்றத்தின் அமர்வில் செம்மணியை மையப்படுத்திய ஒரு அழுத்தம் இலங்கைக்கு உருவாக்கப்படலாம் என்கின்ற செய்திகள் வலுவடைந்து கொண்டு இருக்கின்றன. எனவே இலங்கை இப்பொழுது வேறு விதமான பல கற்பனைகளோடும் பல கதைகளோடும் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எட்ட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அவர்கள் அதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறார்கள் என்பதாகத்தான் நாமும் உணரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த சூழலில் இன்று செம்மணியில் மீண்டும் அந்த அகழ்வாராய்ச்சியை அவர்கள் கையில் எடுக்கின்றார்கள், அந்த ஆய்வுகளை கையில் எடுக்கின்றார்கள். அப்படி ஆய்வுகளை கையில் எடுக்கின்ற பொழுது இன்று 7 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது, 7 உடல்களுடைய எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்ற அதிர்ச்சி தகவல்கள் வருகின்றன. அப்படி என்றால் தொடர்ச்சியாக செம்மணியை மையப்படுத்தி வருகின்ற தகவல்கள் அனைத்துமே மனதிற்குள் ஒரு வலியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது என்பதாக கணிக்கப்படுகின்றது. செம்மணி விடயத்தில் செம்மணி புதைகுழி ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தவர்களாக பார்க்கப்படுகின்ற தமிழ் அரசியல் கட்சி தலைவர்கள் இப்பொழுது வாய்மூடி மௌனிக்கிறார்கள். காரணம், அவர்கள் செய்த பல கொலைகள் இப்பொழுது வெளியே தெரிவதற்கான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற அச்சம் அவர்களிடம். யாருக்காக அவர்கள் இதை செய்தார்கள் என்கின்ற விடயங்கள் அறிகின்ற பொழுது அது அதிர்வலைகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும் என்பதுதான் பலருடைய மனங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து. அப்பாவி தமிழ் சொந்தங்களை மிகவும் கொடூரமாக அழித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு உண்மையிலே மனித இனம் இந்த மண்ணில் வாழ்கிறதா என்கின்ற கேள்வியை எழுப்பக்கூடியதாக இருக்கின்றது. அந்த ஒரு சிறு குழந்தையுடைய கைப்பை கிடைத்தது என்ற காட்சி வைக்கப்பட்ட பொழுது, அதாவது பள்ளி பள்ளிப்பை கிடைத்தது என்கின்ற காட்சி வைக்கப்பட்ட பொழுது உண்மையிலே துடிதுடித்து போய்விட்டது மனது. அந்த குழந்தை அந்த மரணத்திற்கு முன்னால் அது எவ்வளவு பதபதைத்திருக்க வேண்டும், அது யாராவது நம்மளை காப்பாற்றி விட மாட்டார்களா என்று அதனுடைய விழிகள் தேடி இருக்கக்கூடிய களங்கள் எப்படி இருந்திருக்கும். அந்த குழந்தையை கூட கொல்வதற்கான ஒரு களத்தை இந்த இரக்கமற்றவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அது மிகவும் வலியான ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது. எனவே தொடர்ச்சியாக செம்மணியை மையப்படுத்தி பல அதிர்வு தகவல்கள் வந்த வண்ணமே இருக்கின்றன. ஆனால் காலம் அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனையை கொடுக்கும் என்கின்ற விடயம் இன்று வரை விளங்காத ஒன்றாக இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் தமிழ்ச் சொந்தங்கள் கையெழுத்து வேட்டைகளை நடத்தியும் போராட்டங்களை நடத்தியும் எங்களுக்கான விடிவு கிடைக்கும் என்று அவர்கள் காத்திருக்கக்கூடிய அந்த காத்திருப்பு நீண்டு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமைதான் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. எங்கிருந்தாவது நமக்கு ஒரு ஆதரவு கரம் வந்து விடாதா என்று தமிழ் மக்கள் நினைக்கக்கூடிய நிலைமைகள் தான் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. இரண்டாவது விடயமாக நாம் பார்க்கக்கூடிய விடயம் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சில விடயங்களை மையப்படுத்தியது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த வளர்ச்சி கூட்டத்தை மையப்படுத்தி பல கருத்துக்களை எடுத்து வைத்தார். வளர்ச்சி கூட்டத்தில் எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை மிக துல்லியமாக வைத்தியர் அர்ஜுனா தெரிந்து வைத்திருந்த காரணத்தினால் அவர் மிக தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார். அவர் கேட்கக்கூடிய அந்த கருத்துகளுக்கு பதில் சொல்வதற்கு முடியாத காரணத்தினால்தான் அமைச்சரிலிருந்து மற்றவர்கள் வரை அதை ஒரு வேறொரு திசைக்கு திருப்பக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் நீங்கள் இதை பேசக்கூடாது, அதை பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, இப்படி பேசக்கூடாது என்கின்ற ஒரு நெருக்கடிகள் ஏற்படுகின்றன. இந்த நெருக்கடிகள் ஏற்படுகின்ற அந்த சூழலிலும் எதற்கும் அஞ்சாமல் மிக தெளிவாக தங்களுடைய கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா பதிவு செய்து கொண்டே இருந்தார். வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த கருத்துகளுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய நிகழ்வுகளை சில தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்திருந்தார்கள் என்பதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எடுத்து வைத்த பதிவுகள் நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே தொடர்ச்சியாக இந்த கூட்டங்களில் நடந்த பல விடயங்களை குறித்து வைத்தியர் பேசிய பொழுது வைத்தியருக்கு எதிரான கருத்துகள் வைக்கப்பட்டது என்பதை விட உண்மைக்கு புறம்பான கருத்துகள் எடுத்து வைக்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக அரசு அதிகாரிகள் செயல்படுத்தாத விடயங்களை எல்லாம் செயல்படுத்தியதாக அவர்கள் சொல்லக்கூடிய களங்களை எடுத்தார்கள். அவர்கள் எதற்கும் அஞ்சவில்லை.
தாங்கள் பொய்தான் சொல்கிறோம் என்பது அறிந்திருந்தும், நாம் ஒரு மேடையிலே இதை குறித்து பேசுகிறோம் என்பதை தெரிந்திருந்தும், எதை குறித்தும் கவலைப்படாமல் மிக தெளிவாக அவர்கள் கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். அதாவது, நாங்கள் குப்பைகளை அகற்றிவிட்டோம், மருத்துவமனையை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் நாங்கள் சுத்தம் செய்து விட்டோம், அல்லது மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட வரிப்பணங்கள் மக்களுக்காகவே செலவிடப்பட்டிருக்கிறது, அதற்கான புள்ளி விவரங்கள் எங்களிடம் இருக்கிறது, நீங்கள் அதை குறித்து தெரிந்து கொள்ளுங்கள் போன்ற பல விடயங்களை குறித்து அவர்கள் அழுத்தமாகவே பதிவிட்டார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அதன் பின்பு அவர் வெளியே வந்து அதற்கான ஆதாரங்களை எடுத்து பதிவிடுகின்றார், மக்களிடம் பேசுகின்றார். நீங்கள் இதற்கான ஆதாரங்கள் கிடைத்தால் அனுப்புங்கள், நாம் பேசலாம் என்கின்றார். தொடர்ச்சியாக நெருக்கடிகள் உருவாகின்றன அரசு அதிகாரிகளுக்கு. இந்த நெருக்கடிகள் உருவானவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கென்று சில வரமுறைகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பை அந்த வளர்ச்சி கூட்டத்தில் கொண்டு வருவதற்கான நகர்வுகள் எடுக்கப்படுகிறது. நீங்கள் இந்த விடயங்களை இப்படித்தான் பேச வேண்டும் என்கின்ற நெறிமுறைகள் திணிக்கப்படுகின்றது. நீங்கள் இதை மீறி பேசுவதென்பது ஏற்புடையதல்ல என்கின்ற ஒரு மிரட்டல் வைக்கப்படுகின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா எதற்கும் இசைவு காட்டவில்லை அல்லது பின்வாங்கவில்லை. எனக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், நான் மக்களுக்காக பேசிதான் தீர வேண்டும். எனவே நீங்கள் என்ன விதமான சட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதை குறித்து எனக்கு கவலை இல்லை, நான் பேச வேண்டியதை பேசித்தான் தீருவேன் என்று அவர் அதை தொடர்ந்து பேசிக்கொண்டு இருக்கின்றார். இப்பொழுது இனி வளர்ச்சி கூட்டங்களில் யார் யார் கலந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு அடிப்படை தகுதிகளை உருவாக்கி கொள்வோம் என்கின்ற நிலைப்பாடை எடுப்பதற்கான முயற்சிகளை எடுக்கிறதா அரசு என்கின்ற கேள்விகள்தான் தற்பொழுது எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இப்பொழுது மக்களை பொறுத்த மட்டில் மிகப்பெரிய மரியாதையை வைத்தியர் அர்ஜுனாவிற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு காரணம் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள், அவர் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயம். இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் தமிழ் சமூகத்திற்கு தொடர்ச்சியாக தேவை என்பதைத்தான் இந்த சூழல் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.